தலைமைச் சங்கத்திற்கு இந்த மாவட்ட சங்கம் மிகப்பெரிய பங்களிப்பை அளித்திருக்கிறது. எம்பி நாச்சிமுத்து முதலியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை மாநில பொதுச் செயலராக பணியாற்றியிருக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரை மாநிலத்தினுடைய ஆறாவது தலைவராக பதவி வைத்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது முதல், எம்பி நாச்சி முதலியாருக்கு முன்னால் நாற்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வரை அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார்கள். நாச்சிமுத்து முதலியார் அவர்களும் நம்முடைய மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்களும் கல்விக்காகவும் தொழிலுக்காகவும் செங்குந்தர்களுடைய வசிக்கிற ஊர்களில் ஏறி இறங்காத ஊர்களே கிடையாது என்று நான் சத்தியமிட்டு சொல்லுவேன்.